ரொம்ப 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 நன்றிண்ணே. இந்த சிடி லான்ச் பண்றதுக்கு முன்னாடி அண்ணா சூரியனே சூரியனா அப்படியே சென்டர் ஸ்டேஜ்ல நீங்க ஒரு நிமிடம் நிற்க வேண்டும். உங்ககிட்ட ஓரிரு கேள்விகள் கேட்கணும். அந்த கேள்விகள் கேட்கும் பொழுது கைண்ட் ரிக்வெஸ்ட் என்னன்னா, எஸ்கே அண்ணனும் சேதனனும் இங்க மேடையில் அவரோட நிக்கணும் அப்படின்ற என்னோட ஆசை. ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் மட்டும்தான். ஸோ இவ்வளவு நாள் இந்த பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியனை மாறி இருக்காரு. ஸோ சூரியனை தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான ரெண்டு ஹீரோஸ் உங்க பக்கத்துல இருக்காங்க. ரெண்டு பேர்ட்ட இருந்தும் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க? ஹீரோ சூரிய அவர்கள் சேதனன் இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும், எஸ்கே இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும்.
நான் தம்பிக்கிட்ட இருந்து அவரோட டான்ஸ் எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எஸ்கே இருந்து dance.
மாமா கிட்ட இருந்து body language.
Okay, super. So இப்போ வந்து ஹீரோ சூரியன் ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா, எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க? சேதனோட படம் எந்த படம் ரீமேக் ரீமேக் இல்லைன்னா பார்ட் டூ பண்ணணும்னா அண்ணனோட எந்த எந்த படங்கள் எடுப்பீங்க?
புரியல. வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அதுல அவரும் தானே ஹீரோ.
அது இல்லைண்ணே, அவர் இல்லைண்ணே, அவர் வந்து உங்க ரோல் பண்ணணும் அப்படின்றதா போஸ்.
அப்ப அவர் ரோல் யார்
நீங்க கேளுங்கண்ணே, போஸ் பாண்டி யாரு என்ன பண்ணுவா?
தம்பி நானே பண்ணிடுறேன், டபுள் ரோல் டபுள் ஆக்ஷன்.
பாத்தீங்களா? அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நானே தான் பண்ணுவேன்.
தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி. விஜய் பண்ண, விஜய் ஹீரோ அவன் பண்ண மாட்டேன்
அண்ணே இது வேற கேள்வி.
தம்பி. அடுத்து அடுத்து வளர்ந்து வர காமெடியன் பண்ணட்டும்.
சரி, நான் ஓகே.
மாமா படம் வந்து சூது கவ்வும்.
ஏய் ஓகேண்ணே, கூடு விட்டு கூடு பாயிறார் சூரியண்ண. ஒரு நாள் எஸ்கேனோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்ன என்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் சேதனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்ன என்ன பண்ணுவீங்க?
போயிட்டு ஒரு பத்து புடி தம்பி உடம்புக்கு போட்டு ஒரு பத்து புடி செட்டு போய் டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன். ஆமா, எல்லாம் ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் டேட் இருக்காது. எல்லாம் பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் படத்தை போய் நறுக்குன்னு உட்காந்துக்கிருவேன். மாமா உடம்புக்கு போனா இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேருக்கு அட்வான்ஸ் வாங்க இல்லாம இந்தி பக்கம் போயிட்டு வளர்ச்சி பாம்பே பக்கம் ஒரு பத்து சக்கை வாங்கிட்டு அப்படியே ஆந்திவில் அமெரிக்கான என்ன மாமான்னு கேட்டு, போற போக்கில் சாருக்கான வா மச்சான் சாப்பிடலாமான்னு கேட்டு, அப்படி தீபிகா படுகோனை பார்த்துட்டு அவங்கள்ட்ட அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அப்படியே வந்துடுவேன்.
பேசிட்டு பேசிட்டு
அவன் அம்மா வந்துருவான். அதுக்கு மறுநாள் இவங்க தான், நான் ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தானே பார்த்துக்கிற போறாங்க, அவங்க பாடு.
ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க ஃபேஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இப்போ ஹீரோ சூரியனுக்கு ஒரு அட்வைஸோ இல்லை ஒரு டிப்போ இல்லை நீங்க ஃபாலோ பண்ற கோட்டோ ஏதோ ஒண்ணு, சேது ஒரு விஷயம் எஸ்கே ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸா இல்லை ஃப்ரெண்ட்லியா அன்பா எது வேணா சொல்லலாம்னா ஒரு ஷேர் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்னென்ன சொல்லுவீங்க? சேதன் ஒரு ஒரு விஷயம்.
வீட்டில் நான் தான் பெரியவரோ. இந்த கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரியும் இவன் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்து தான். அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை. இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். உனக்கு அது தேவையே இல்லை. அப்புறம் உண்மையில நிறைய பேர் பேரன்பு வச்சுருக்காங்க.
Thank you.
தொழிலில் சின்சியராக பண்ணாதவங்க தான் பயம் இருக்கணும். ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாதீங்க, வாழ்க நல்லா இருக்கும்.
நன்றி.
பயம் அவசியமே இல்லை.
நீ போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தோ சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோம் தான் மேட்ரு.
Thank you மாமா.
அதனால வாழ்த்துக்கள்.
Thank you மாமா.
எஸ்கேண்ணா
ஆ அட்வைஸ்லாம் சொல்கிற அளவுக்கு
அட்வைஸ் இல்லைண்ணா, ஏதோ ஒரு விஷயம் ஒரு அன்பா ஒரு ஒரு அன்பா அண்ணனுக்கு நீங்க
இல்லை இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும், கிளியராக தான் போயிட்டு இருக்காரு. நீங்கள் அவர் படங்கள்லாம் பார்த்தாலே தெரியும். ஸோ எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை.
ஓகே.
ஒரு விஷயம், எங்கள் ரெண்டு பேருக்கு ஏதாவது ஏதாவது இல்லை, நான் இப்போ இப்போ சொ நடக்கலாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்கள் வந்து சின்னதாக ஒரு பையன் வந்திருக்கான், அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. டேய் நீ யாரு நீ யாரு சிவா தெரியும்ல, அதனால எனக்கு தெரியும்.
தெரியும் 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 தெரியும். இங்க பாருங்க, அதான் எனக்கும் அதான் புரியல.
நாங்கள் ச சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில் வெண்ணிலா கபடி நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடித்து பேசியிருக்கோம், நிறைய கதை சொல்லியிருக்கேன். அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக கூட சுவாரஸ்யமாக இருக்கும். இதுக்காக சொல்ல, நிஜமாக அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை
கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும். அவர் ஈஸ்ட்மேன் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் அவர் நீங்க அண்ணனை இல்லைண்ணே, நான் சொல்றேன், சின்ன குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி,
தம்பி போஸ்ட் பண்ணி கூட இருந்திருக்காரு தம்பி.
அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும். நான் அண்ணன் எதுனாலும் நான் கேட்டு.
எங்க அட்வைஸ்லாம் இல்லை. இன்னும் நீங்க மேல் மேலும் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கருப்பா லீனா ஒரு கதை நாயனா மாறணும்னு எப்பயுமே விட்டுறாதீங்க. ஏன்னா அவனை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருக்கேன். இதை நான் சொல்வேன்.
இல்ல ஒரே ஒரே ஒரு ஒரே ஃபைனல் ஆசை, சூரியனோட ஆஃபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு மூணு போட்டோஸ் மட்டும் இருக்கும். இப்போ எடுக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பா ஒரு ஆஃபீஸ்ல வரணுன்றது எங்களோட ஆசை. அந்த சைடு உங்களோட அன்பு மாமா, இந்த சைடு அன்பு தம்பி, ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு முத்தமா சூரியனுக்கு ஒரே நேரத்துல கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் எதுவும் இருக்காது.
ப்ளீஸ் சாதாரணமாக ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போமா? ஆ.
சார் ஃப்ரண்ட்ல மட்டும் கொஞ்சம் அண்ணா ப்ளீஸ்ண்ணா, வீடியோ ஃபர்ஸ்ட் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் போட்டோஸ் எடுத்துடலாண்ணா. கைண்ட் ரிக்வெஸ்ட்ண்ணா. ஃப்ரண்ட்ல எல்லாருமே உட்காரலாம். Please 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 settle on, please settle on. Lock Studios வழங்கும் திரு குமார் அவர்கள் வழங்கும் garudan trailer and audio launch சிறப்பாக அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய நன்றி. படம் மே முப்பத்தோராம் தேதி ரிலீஸ் ஆகுது. உங்க எல்லாருடைய அன்பும் ஆதரவும் அதற்கு எப்பயும் போல தேவை. Thank you, thank you so much. அந்த நேரத்துல.